பாறை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள்: பாறை மீனை நல்லா தோல் உரித்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு.
பாறை மீனுக்கு அப்புறம் தேவையான பாறை மீன் கழுவி சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இதெல்லாம் தேங்காய் அரைக்கிறதுக்கு.
இதெல்லாம் அரைப்பதற்கு தேவையான பொருட்கள்.
இதையும் நம்ம அரைச்சி வச்சுக்கணும்.
இதுவும் அரைக்கணும். தக்காளி பழத்தையும் அரைச்சி வச்சுக்கணும்.
இதை இடித்து வச்சுக்கணும்.
பூண்டு தாளிப்பதற்கு, இதுவும் தாளிக்க தான்.
இது தாளிக்கிறதுக்கு, இது தாளிக்கிறது.
பூண்டை நசுக்கி வச்சாச்சு.
புளி எலுமிச்சை சைஸ் ஊற போட்டு ஃபில்ட்ரு பண்ணி
எலுமிச்சைப்பழ அளவு புளியை ஊற போட்டு ஃபில்டர் பண்ணி வச்சாச்சு. இப்போ தக்காளி பழத்தை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கலாம்.
அரைச்சி வச்சாச்சு. தக்காளி அரைச்சாச்சு. இதை அரைச்சதுலேயே
அதே மிக்சி ஜாரில் தேங்காய், வெங்காயம், சின்ன சீரகம், கொஞ்சம் இஞ்சி துண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இது இது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ தேங்காயை திருவி அதோட
இது கூட குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எங்களுக்கு ஒரு நாலு அல்லது அஞ்சு அஞ்சு ஸ்பூன் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
இடித்து வச்சுக்கலாம்.
கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகும் வெந்தயம் போட்டுக்கணும். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறத அதையும் போட்டுக்கணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்க வேலையில்
போட்டுக்கலாம்.
நச்சு வச்ச பூண்டை உள்ள தட்டி எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். இது பச்சை வாசனை போன உடனே நம்ம தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே விட்டு எண்ணெய் வாசனை எண்ணெயிலே பச்சை வாசனை போகும் வரைக்கும் நம்ம நல்லா தக்காளி பழத்தை வதக்கிக்கலாம். பூண்டு பச்சை வாசனை போச்சு. தக்காளி பழம் பச்சை வாசனை போன உடனே அரைத்து வைத்த தேங்காய் விழுதையும் குழம்பு மிளகாத்தூளையும் உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஆயிலே வதக்கிக்கணும். இப்போ பச்சை வாடை போடணுன்னே நம்ம ஃபில்டர் பண்ணி வச்ச புளி கரைசலை உள்ளே ஊற்றிடணும். உள்ளே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விட்டுறணும். இப்போ நல்லா கொதி வந்துச்சு. நம்ம மீன் கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீனை உள்ளே போட்டுற வேண்டியதான். மீன் உள்ளே போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கணும். மூடி போட்டு விட்டுறணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. குழம்பு நல்லா கொதிக்கி மீனும் நல்லா வெந்துச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. குழம்பு பச்சை வாடை எல்லாம் போயிடுச்சு. நாங்கள் குழம்பு தண்ணி போல் தான் வைப்போம். இப்போ மொத்தம் கால் மணி நேரம் ஆச்சு. நல்லா பச்சை வாடை போய் குழம்பு வாசனை நல்லா இருக்குது. மீனும் நல்லா வெந்துச்சு. நீங்களும் நல்லா சுவையாக வச்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள்.